நமக்கு நமக்கெல்லாம் பெருமை சேர்த்து இன்னைக்கு பல்லடம் நகர மன்றத்திலேயே கவிதா ராஜேந்திரன் அவர்கள் சூழ்நிலை காரணமாக வர முடியவில்லை அண்ணன் ராஜேந்திரகுமார் நான் வந்திருக்கின்றார் அவருக்கு நமது தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் இரா கண்ணை அவர்கள் சாலையான வகிக்கிறார் சார் नी न्यू प्रो अंदर से भैया नहीं अब ये ऊपर से मांग रहे हैं सर வேறு பணிகளின் சார்பிலும் இடையில இந்த தமிழுக்காக வந்த அண்ணன் ராஜேந்திரன் ஐயாவர்களுக்கு